நாம வாழக்கூடிய இந்தியாவுல போக்குவரத்து நெரிசலே இல்லாத ஒரு நகரம் இருக்கு. அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது நம்ம இந்தியாவுல போக்குவரத்து நெரிசல் இல்லாத நகரம் இருக்கா அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும். அந்த ஆர்டிகலை படிக்கும் போது எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. ஆமாங்க, போக்குவரத்து நெரிசலே இல்லாத ஒரு நகரம், ஒழுங்கான ஒரு நகரம் நம்ம இந்தியாவுல இருக்குங்க. அந்த பெருமை நம்ம இந்தியாவுக்கே சேரும். ஸோ இந்தியனா இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே அந்த பெருமை தான். ஸோ அதை பத்தின தகவல் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறது முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை சேர்த்துறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். போக்குவரத்து நெரிசலே இல்லாத இந்திய நகரம் எங்க இருக்கு, அந்த நகரத்தை உடனடியாக நாம தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ அந்த நகரத்துக்கு நெரிசலுக்கு இடையில நாம போகலாம். இந்தியா அப்படின்னு சொன்னாலே உண்மையா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உலக மக்கள் தொகையில முதலாவது இடத்துக்கக்கூடிய ஒரு நாடா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய போக்குவரத்து அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போனோம் சொன்னாலே கண்டிப்பாவே எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா, அதிலும் கிராமப்புறத்தை விட்டுருங்க, நகர்ப்புறத்துக்கு நம்ம போறோம் சொன்னாலே கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் அட்வான்ஸா கிளம்பிடணும்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அங்க நெரிசல் டிராபிக்கா இருக்கும், சீக்கிரமா போகணும், 8 மணிக்கு அங்க இருக்கணும், நம்ம ஒரு 6 மணிக்கே கிளம்புனா தான் நம்ம போக முடியும் அப்படிலாம் நம்மளே வந்து சொல்றோம். கரெக்டுங்களா? இதுல மாற்று கருத்தே இருக்காது. எல்லா நகரங்களும் போக்குவரத்து நெரிசல் கொண்ட நகரங்களாக பார்க்கப்படுது. ரொம்ப ரொம்ப மக்கள் தொகை குறைவான மாநிலங்களாக இருந்தாலும் இமாச்சல பிரதேசம், காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் இது மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கூட மக்கள் தொகை குறைவாக இருந்தாலும் அங்கேயே கூட பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகமாக இருக்கின்ற விஷயமா சொல்றாங்க. ஆனா நாம சொல்லுகிற இந்திய மாநிலங்கள இந்த மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசலே இல்லாத ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய மிசோரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாநிலத்துல அதோட தலைநகரான ஐஸ்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலைநகரத்துல தான் இந்த போக்குவரத்து நெரிசலே இல்லாத நகரமாக பார்க்கப்படுகின்றது. முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஏன் அங்க போக்குவரத்து நெரிசல் இல்லை அப்படின்ற ஒரு முதல் கட்டத்துக்கு நம்ம போயிடுவோம். அங்கேயும் சாலைகள்ல டிராபிக் சிக்னல் இருக்கும், லைட் எரியும், வண்டி நிற்கும், நின்று தான் போகணும். ஆனாலும் நம்ம சிக்னல்ல வண்டியை வெயிட் பண்ணா எப்படி ஹாரன் சத்தம், ஹாரன் அடிப்பாங்க, டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, இருக்கிற கேப்பு சந்து பொந்தெல்லாம் வந்து நுழைஞ்சு நம்ம போயிடுவோம் இல்லைங்களா? இது போல எதுவுமே இல்லாம நம்ம இந்தியாவுல இப்படி ஒரு நகரம் இருக்கு. உண்மையாவே இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான தகவல், ரொம்ப ரொம்ப பிரமிக்கத்தக்க தகவல். ஏன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா பல வல்லரசு நாடுகள், ஐரோப்பியா, சவுதி இது மாதிரி அங்கெல்லாம் பயங்கர ரூல்ஸ் சொல்லுவாங்களா, ஆளே போனா கூட டிராபிக்ல வண்டி நின்று தான் போகும். நடக்கிறாங்கன்னா அவங்க சிக்னலை நிறுத்திட்டு நடந்து கிராஸ் பண்ணுவாங்க, வண்டி நிற்கும். இது மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றதா வெளிநாடுகள் ஓகே. நம்ம இந்தியாவில் அதுல மிசோரத்துல ஐஸ்வால்ல வந்து அதோட தலைநகர் ஐஸ்வால் வந்து பாத்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்றாங்க. தனி நபர் ஒழுக்கம். அங்க யாருமே சிக்னல்ல நிற்கும் போது ஹாரன் சத்தமே கேட்காதாங்க. ஹாரன் சத்தமே அதிகமா அதிகமா அந்த ஐஸ்வால் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஹாரன் சத்தமே அதிகமா கேட்காதுங்களாம். ஹாரனே யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்களாம். ஸோ வெயிட்டிங்னா வெயிட் பண்ணி அந்த கிரீன் சிக்னல் வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு வண்டியா எடுத்ததுக்கு பிறகு அவங்க வண்டி எடுப்பாங்க. ஒரு வண்டிக்கு பின்னாடி தான் ஒரு வண்டி நிற்கும். அந்த ஒழுக்கத்தை, தனி நபர் ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக மிசோரம் இருக்கு. அதுல குறிப்பா அவங்களுடைய தலைநகரான ஐஸ்வால் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னுதாரணமா இருக்கு. இதுதான் இந்தியாவிலே பாத்தீங்கன்னா பெஸ்ட். அதாவது பாத்தீங்கன்னா டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி டிராஃபிக்கே இல்லாம, எந்த ஆரன் சத்தமும் இல்லாம, எந்த தொல்லையும் இல்லாம, யாருக்கும் பிரச்சனை பண்ணாம ரொம்ப அமைதியா சுமூகமா நடக்கக்கூடிய ஒரு நகரமா, இயங்கக்கூடிய ஒரு நகரமா பார்க்கக்கூடிய நகரம்னு கேட்டீங்கன்னா அது இந்த மிசோரத்துல இருக்கக்கூடிய ஐஸ்வால் சொல்லக்கூடிய இந்த நகரம் தான். நாம வாழக்கூடிய இந்தியாவிலே மிகவும் டிராபிக்கே இல்லாத ஒரு நகரமா பார்க்கப்படும். அப்படியே டிராபிக்கே ஏற்பட்டாலும் மக்களுக்கு எந்த வித இடர்பாடுகளும், எந்த ஒரு ஆரன் சத்தமும், எந்த தொல்லையும், சண்டை, டிராபிக்ல இறங்கி சண்டை போடுவாங்க இல்லைங்களா, அது போல எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ரொம்ப கிளீன் அண்ட் நீட்டா நடக்கக்கூடிய ஒரே நகரம் பார்த்தீங்கன்னா அது ஐஸ்வால் தான். இப்படி இருக்கக்கூடிய ஐஸ்வால்ல அப்படியே இருந்தா அங்க போக்குவரத்து சட்டங்கள் வந்து அதிகப்படியா இருக்கும், தண்டனைகள் அதிகப்படியா இருக்கும் அப்படின்னு நான் எப்போ கிடையாதுங்க. இங்க இருக்கிற போல போக்குவரத்து சட்டம் கூட அங்க கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்கிற அளவுக்கு கூட பாத்தீங்கன்னா அங்க அதிகப்படியா தண்டனையோ ஃபைனோ இது மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாருமே அவங்களே உணர்ந்து, நம்ம ஒரு சிம்பிளா ஒரு எடுத்துக்காட்டா சொல்லுவோம், திருடனாய் பார்த்து திருந்தாய் விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது போல நாமளே நினைச்சா மட்டும்தான், நம்மளுடைய இந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சா மட்டும்தான் நம்ம அந்த டிராபிக் வந்து ஒழிக்க முடியும் அப்படின்ற விஷயமா தான் அந்த மிசோரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாநிலத்துல ஐஸ்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க நகரத்துல இதை ஃபாலோ பண்றாங்க. ஒவ்வொரு தனிநபரும் ஃபாலோ பண்றதுனால அங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ரொம்ப சுமூகமா இருக்கக்கூடிய ஒரு போக்குவரத்து நெரிசலே இல்லாத நகரமா இந்தியாவுல சிறப்பான நகரமா இருக்கு. உண்மையாகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நகரங்களுக்கு எடுத்துக்காட்டா இந்த ஐஸ்வால் வந்து இருக்கு. ஸோ ஐஸ்வால் இருக்கக்கூடிய தனிநபர் ஒழுக்கத்தை இந்தியா முழுவதும் கடைபிடித்தால் உண்மையாவே அங்க மிசோரத்தில் எப்படி இருக்கோ அதே போல இந்தியா முழுவதும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அங்க தனிநபருடைய ஒழுக்கம் தான் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அது மாதிரி அதாவது டிராபிக் ரூல்ஸை மீறுவதே தனிநபர் ஒழுக்கத்தை வந்து கடைபிடிக்கிற விஷயமா பார்க்கப்படலை. அதனால அவங்க வந்து ஒரு தனிநபர் பிரிஸ்டேஜ், அவங்களோட பிரிஸ்டேஜா நினைக்கிறாங்க. நாம ஒழுக்கமா இருக்கணும்ன்றதை அவங்க நினைக்கிறாங்க. அது போல எல்லாருமே நினைச்சா இந்தியா ஃபுல்லாவே இதே போல மாறும் அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணம் மிசோரம், மிசோரத்தில் இருக்கக்கூடிய தலைநகரான ஐஸ்வால். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவுல வாகன நெரிசலே இல்லாத ஒரு நகரம் எங்க இருக்கு அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் பிரஸ் பண்ணிருங்க. அதே போல இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் தேவைப்பட உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.